Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் ஒரு chutney, 4 வகையான சட்னியை பேசிக்காக ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் எடுத்துக்கலாங்க. அந்த ரெண்டு பொருளை அரைச்சி வச்சிட்டோம்னா அதோட சில பொருட்களை சேர்த்து ஒரு 4 நிமிஷத்தில் 4 வகையான chutney ரெடி பண்ணிடலாம். ஹோட்டல்லாம் நிறைய chutney இருக்கிறதுனால எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி chutney வகைகளை வீட்லையும் ரொம்ப குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த chutney செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு பேசிக்காக பாருங்க, அடிப்படையில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். துருவின தேங்காய். இந்த தேங்காயோட நான் ஒரு 4 பச்சை மிளகாயை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதை 4ஆக பிரித்து 4 chutney 4 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இந்த தேங்காயையும் பச்சை மிளகாயையும் நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை என்ன பண்ணலான்னு காட்டுறேன். தேங்காயை பாருங்க, நான் 4 பார்ட்டாக பிரிச்சுட்டேன். இதை 4 சட்னியை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பார்ட்டு தேங்காயை நான் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு பல், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேணால், கொஞ்சம் கரகரன்னு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த தேங்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. இதை பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கடைசியாக நம்ம தாளிச்சுக்கலாம். அடுத்த சட்னியை நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், அடுத்த பார்ட்டு தேங்காயை நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலை, கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கிறேன். இப்போ மல்லி chutney நம்ம ரெடி பண்ணுறோம். ஒரு சின்ன ஒரு சொலை அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதுக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுவையான மல்லி chutney ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதையும் நான் வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்த பார்ட் தேங்காயை நான் ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இதோட நிலக்கடலை பருப்பு, வறுத்த நிலக்கடலை தாங்க வச்சுருக்கிறேன். அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் புளி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நிலக்கடலை chutney ரெடி ஆகிடும். கம கமன்னு ஒரு வாசனையோட நிலக்கடலை chutney ரெடி ஆயிடுச்சு. இதையும் நாம் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பாருங்கள். அடுத்ததாக ஒரு தக்காளி chutney ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இன்னொரு பார்ட் தேங்காயை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். chutney ரெடி பண்ணுறதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 3 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்கிக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி வரமிளகாய் பொட்டுக்கடலை ஆறிடுச்சு. அதை இதோட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சுவையான தக்காளி chutney ரெடி ஆயிடுச்சு. அதையும் நாம் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், 4 வகையான சட்னிகள் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான chutney, நிலக்கடலை chutney, மல்லித்தழை chutney, தக்காளி chutney. ஓகே, இதுக்கு ஃபைனலாக இப்போ நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இல்லை 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு எனக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே நம்ம தாளித்ததை சேர்த்துடலாம். பாருங்கள், சுவையான 4 வகையான சட்னிகள் ரொம்ப சூப்பராக 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? பார்த்தீங்களா, ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு 4 வகையான சட்னிகளை ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? எல்லாமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக, ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப மெனக்கெடாமல் வீட்டில் இருக்கிற பேசிக்காக இருக்கிற பொருட்களை வச்சே இந்த குயிக்காக இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹோட்டலே வீட்டுக்கு வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.